அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காலையில் பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போதே சொல்லியிருந்தேன், மஷ்ரூம் பிரியாணி என்னோடய ஸ்டைலில் ரொம்ப ஆரோக்கியமாக, அதாவது வீட்டில் இருக்கிற மசாலா பொருள்களையே வச்சு எப்படி ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக டேஸ்ட்டாக அதே சமயம் ஹெல்த்தியாகவும் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா 2 பேக்கெட் அளவுக்கு காளான் வாங்கியிருந்தேன். காளானை நல்லா இது மாதிரி கட் பண்ணிட்டேன். ரொம்ப பெருசாக இருக்கிறத நாலாகவும், அளவான சைஸில் இருக்கிறது ரெண்டாகவும், ரொம்ப குட்டியாக இருக்கிறத முழுசாகவும் போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, நம்ம எவ்வளோ பிரியாணி செய்கிறோமோ அதுக்கு உண்டான அளவுக்கு அரிசி எப்பவும் சீரக சம்பா, இந்த தடவை பாஸ்மதி ரைஸில் போட்டேன். தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா தாளிப்பு ஜாமானத்தோட அது கூடவே பல்லாரி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, மல்லித்தழை எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அடுப்பில் குக்கரை வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு, ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த பிரிஞ்சி இலை அப்புறம் இதெல்லாம் போட்டு தாளிப்பு ஜாமானம் பிரியாணிக்கு போடுறது எல்லாமே போட்டு, அது கூட நம்ம அறுத்து வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி, மல்லித்தழை, புதினா எல்லாமே போட்டு ஒரு சேர வணக்கி விட்டுட்டு பிரியாணி பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் அரைப்போம். அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா 1 இல்லைன்னா 2 காரத்துக்கு தகுந்த மாதிரி, வரமிளகா அதே போல் 2 இல்லை 3 அது மாதிரி போட்டுக்கோங்க. அது கூடவே பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா எல்லாமே உங்கள் வீட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அளவு போட்டுக்கோங்க. அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 6-7 சின்ன வெங்காயம் போட்டு, மல்லித்தழை, புதினா தழை எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து அதைய பேஸ்ட்டாக அறுத்துக்கோங்க. பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம இது மாதிரி எல்லாம் போட்டு வணக்கி விட்டதுக்கப்புறம் மஷ்ரூமையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அந்த அரைச்ச பேஸ்ட்டு, பிரியாணி பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதையும் இது கூட போட்டு எல்லாத்தையும் ஒரு மாதிரி கலக்கி விடணும். ஒரே மாதிரி ஈவனாக கலக்கி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே அரிசி ஊற வச்சுருக்குறோம், அது அப்புறம் இந்த மசாலா எல்லாத்துக்கும் தேவையான உப்பு, எந்த அளவுக்கு உப்பு போட்டால் சரியாக இருக்குமோ அந்த அளவுக்கு கல்லுப்பு எடுத்து அதையும் போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம அரிசியை பார்த்திங்கன்னா ஏற்கனவே 2-3 டைம் கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணி, நம்ம எவ்வளோ அரிசி, ஒரு டம்ளர் அரிசி எடுத்தால் பாஸ்மதி அரிசியை நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வைப்பேன். அது மாதிரி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதே அரிசி கூட ஊற்றி பாத்திரத்தில் மூடி வச்சிட்டோம்னா நல்லா ஊறிக்கும். அந்த ஊறின தண்ணியிலிருந்து தான் எடுத்து இது மாதிரி மிக்சி ஜாரை அலாசி ஊற்றிட்டு அப்புறம் நம்ம அதை ஊற வச்சுருக்கிற தண்ணியும் இந்த பிரியாணிக்கு எல்லாம் தாளித்து விட்டுருக்கோம் இல்லைங்களா, அது கூடவே ஊற்றிட்டு எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு எல்லாத்தையும் ஒரு சேர கலக்கி மூடி வச்சிடணும். மூடினா நம்ம குக்கர் மாதிரி ஃபுல் மூடாமல் அந்த மூடியை திருப்பி மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா தண்ணி கொதித்து வரும்போது நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த பிரியாணி அரிசி, பாஸ்மதி ரைஸ் இருக்குது இல்லைங்களா, அதையும் போட்டு ஈவனாக எல்லாத்தையும் ஒரே மாதிரி கலக்கி விடணும். கலக்கி விட்டு அதுக்கப்புறம் சிம்மிலேயே வச்சு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு கொஞ்ச நேரம் நல்லா கொதித்து அது ஒரு அரை வேக்காட்டை விட அதிகமாகவே வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடியை போட்டு வெயிட்டை போட்டு ஒரு விசில் அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா அருமையாக பிரியாணி ரெடி ஆயிரும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக, அதாவது ஓப்பன் பண்ணி எல்லாம் கலக்கி விடும்போது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நெய் விட்டு கலக்கிக்கலாம். ஆனால் நான் பார்த்திங்கன்னா தாளிப்பப்பவே இந்த தடவை நெய் விட்டு தாளித்ததுனால லாஸ்ட்டாக வந்து கலக்கலை. என்ன மெயின் ரீசன்னு பார்த்திங்கன்னா காலையில் நம்ம அவங்கள காலேஜுக்காகட்டும் ஸ்கூலுக்காகட்டும் அனுப்புகிற அவசரத்தில் செய்யும்போது ஒரு சில பொருள் போட மறந்துடுவோம், இல்லைன்னா மாற்றி போட்டுருவோம். அதோடு நிறைய பார்த்திங்கன்னா மார்னிங் டைம் நம்மளுக்கு எப்போவுமே கொஞ்சம் அரிபரியாக இருக்கும். அந்த நேரங்களில் நம்ம எல்லாத்துக்கும் சேர்ந்து குவான்டிட்டியும் அதிகமாக வச்சு செய்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப எல்லாமே பார்த்து பார்த்து செய்ய முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லா மசாலாக்களையுமே வீட்டிலையே ரெடி பண்ணி செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒன்று. நீங்கள் அதனால் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது மாதிரி நல்ல ஃப்ளேமில் கொதித்து ஒரு அரை வேக்காட்டுக்கு அதிகமாகவே வெந்ததுக்கப்புறம் மூடியை போட்டு வெயிட் போட்டு ஒரே ஒரு விசில் சிம்மில் விட்டு எடுத்திங்கன்னா அருமையான காளான்பிரியாணி ரெடி ஆயிரும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடியாததுன்னு எந்த ஒரு காரியத்தையும் நினைக்காதீங்க. நம்ம நினச்சா நம்மளால் முடியாததுன்னு எதுவுமே இல்லை. செல்ஃப் கான்ஃபிடென்ட், செல்ஃப் மோட்டிவேஷன் இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை மட்டும் எப்பவுமே, அதாவது ஹோம் மேக்கர் மறக்கவே கூடாது.